பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலம்புற இறையே. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் திருவடி பாதம் பணிந்து போற்றி. அஸ்ட்ரோ ஆன்மீக அஸ்ட்ரோ நிறுவனத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து சுவாமியினுடைய அருளும் சாமியினுடைய ஆசீர்வாதமும் நேயர் பெருக்கள் அனைவருக்கும் உரித்தாகுக. இன்று நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு 14/1/2025, ஜனவரி 14/1/2025 பிரதமை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர மாதமாகிய தை மாதம் மலர்கின்றது. பொதுவாகவே 12 தமிழ் மாதத்தில் மிகவும் வரலாறு பெற்றது, வரலாற்று சிறப்பு பெற்றது, மிகவும் புகழ் பெற்றது. ஏன் அந்த அளவுக்கு நம்ம சொல்வதென்றால், சித்திரை மாதத்தில் முதல் தமிழ் வருடப்பிறப்பு. ஒரு சாரார் தை மாதம்தான் சில சான்றுகளோடு தை மாதம் தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்கிறார்கள். அந்த வகையிலே இன்று உங்களுக்கு மனதில் என்ன தோன்றதோ அதை நீங்க வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே மகர மாதமாகிய தை மாதத்தினுடைய 12 ராசிக்கு உரிய பலன்களை பற்றி நேயர் பெருமக்களுக்கு தொகுத்து வழங்கி பதிவு செய்ய உள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்திற்குரிய முக்கிய நிகழ்வுகளை நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளணும் இல்லைங்களா? அந்த வகையிலே தை மாதம் 1ஆம் நாள் தட்சணாயனம் முடிந்து உத்தராயணம் புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. தெற்கு முடிஞ்சு வடக்கு ஆரம்பிக்கிறது. என்னைக்குமே பாருங்க, வடக்கு முகத்தில் உள்ள விநாயக பெருமான், வடக்கு முகமுள்ள அம்பிகை, வடக்கு முகமுள்ள பெருமான் ஈஸ்வரன் எல்லாமே கொஞ்சம் சிறப்பா இருப்பாங்க. அந்த திசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. 4 திசைகளுக்கு அந்த பேசிங் ரொம்ப முக்கியமா உண்டு. உதாரணத்துக்கு சொல்ல போனா, சிவபெருமானுடைய ஆலயத்தில் எடுத்துட்டீங்கன்னா வடக்கு உள்ள கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம் திருமுறையிலும் சரி, 108 வைணவத்திலும் சரி, சென்னையிலே உள்ள கோயம்பேடு என்ற சிவபெருமான் கோவில் வடக்கு முகமாக ஈஸ்வரன் இருக்கிறார். அப்போ எவ்வளவு பிரசித்தி பெற்றது பார்த்தீங்களா? அதே போலதான் உத்தராயணம். அந்த உத்தராயணத்துல வரக்கூடிய தை மகர ஜோதி, மகர விளக்கு, தை மாத பிறப்பு தமிழர்களுடைய தனிப்பெரும் திருவிழா, மகர சங்கராந்தி, சூரிய வழிபாடு, ஆதித்ய வழிபாடு, இப்படி நம்ம புகழ்ந்து கொண்டே போகலாம். புத்தாடை உடுத்தி புது நெல்லு புத்தாடை, அதாவது தை என்றால் புதுசுன்னு அர்த்தம். தை என்றால் அனைத்தும் புதுவை, புது பொலிவுடன் இருப்பது. அதனாலதான் அந்த தை மாதத்தை நம்ம முதல் மாதமாக வைக்கிறோம்னு சொல்லி சில கருத்துக்கள்லாம் இருக்கின்றது. அதனாலதான் புது நெல்லு, புது நாத்து பாவி, புது நெல்லு அறுத்து பொங்கல் படைத்து இறைவனுக்கு படைத்து அதுல முடிவும் முதலுமற்ற சூரிய பகவானுக்கு அதை நம்ம முன்னிறுத்தி ஆதித்ய ஹிருதயம் பாடி சூரியனுடைய காயத்ரியை பாடி அவரை நம்ம வருக வருக என்று வரவேற்கிறோம். மகர சங்கராந்தி உலகத்துல தமிழர்கள் எங்கெங்கே வாழ்கிறோமோ எல்லா இடத்துலயும் அவங்க இருக்காங்க. அதுக்கடுத்து இரண்டாம் நாள் கோபூஜை, மாட்டு பொங்கல், காமதேனு பூஜை செய்து பழங்கள் கொடுத்து காமதேனு கோசாலையில் உள்ள மாடுகளுக்கு, கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு எல்லாமே கொடுத்தோம்னா நமக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து தை ஐந்தாம் நாள் திருவையாறு தியாக பிரம்மம் ஆராதனை சிறப்பு விழா. அதற்கு அடுத்தது தை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை சர்வ அமாவாசை, தை அமாவாசை. பொதுவா நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறது முதல் அமாவாசை சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைக்கு அடுத்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. புரட்டாசில வரக்கூடிய மகாலய அமாவாசை. அடுத்தது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தையில வரக்கூடிய தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை மிகவும் மிகவும் உயர்ந்தது. இந்த 12 மாதங்கள்ல அமாவாசையில யாருமே கும்பிடல, யாருக்குமே அந்த அவங்க முன்னோர்களுடைய வழிபாடு குறைவா இருக்குது, அப்ப பூர்வ புண்ணியம் குறைவா இருக்குது, இல்லைங்க நாங்க மறந்துட்டோங்க இப்படின்னு சொல்றவங்களுக்கு மகாலய அமாவாசை. அதனாலதான் மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. அது அன்னைக்கு இங்க பூர்வ புண்ணியத்தை நம்ம தேடிக்கிறணும், தீர்த்தங்கள்ல குளிக்கணும், கடல்ல குளிக்கணும், கடல் ஆறுல ஏழுல குளிச்சு அவங்களுக்கு நம்ம வழிபாடு பண்ணணும். அடுத்தது தை 19ஆம் நாள் வரகுந்த சதுர்த்தி. அந்த சதுர்த்தி பிரதோஷம், சதுர்த்தியை சேர்ந்தவர்கள் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் நோன்பு இருப்பது சிறப்பு. அடுத்தது 24 நாள் ரத சப்தமி. இது ரொம்ப முக்கியம்ங்க. இந்த ரத சப்தமி இந்த மகரத்துலதான் வரும். இந்த ரத சப்தமி சூரியனுக்கும் ரத சப்தமிக்கு ரொம்ப உகந்தது. இந்த ரத சப்தமிக்கு முக்கியமாக வைணவ கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா திருத்தலமும் மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுல திருமலை திருப்பதியில ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நீங்க வாய்ப்பு இருக்கும்போது பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது தைப்பூசம். தைப்பூசம் கடைசி என்று, தை மாதத்தினுடைய கடைசி என்று 29ஆம் நாள், அதாவது 11/2/2025 தைப்பூசம். தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, 33 தேவர்களுக்கும் மிக உயர்ந்த திருவிழாவான தைப்பூசம். நமக்கு வேண்டுதல் என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை தேடி எம்பெருமான்கிட்ட போய் சேவித்தால் நிச்சயமாக நல்ல பலன். இதுதான் தை மாசத்துல இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள். சொத்து சுகம் லாபம் எல்லாத்துக்கும் உரியது. அன்புக்கும் பாசத்துக்கும் ஒரு கன்ஃபியூஸ் மைண்டுக்கும் ஒரு பிரஸ்டீஜுக்கும் கடந்த காலங்கள் மட்டுமல்ல, நடக்கக்கூடிய காலங்களும் ஐயா எப்போது எங்க கஷ்டம் குறையும், ஐயா எப்போது பணம் விருத்தியாகும், ஐயா என் பிள்ளைக்கு எப்போது கல்யாணம் நடக்கும், ஐயா என் குழந்தைக்கு எப்போது பேரம்பேத்தி பிறப்பா. புலம்பல் ராசி. எப்படி ராசி? புலம்பல் ராசி. கும்பராசி புலம்பல் ராசி. ஏன்னா 7:30 முடியுது, முடிஞ்ச பாடு இல்லை. 7:30 முடியுது, முடிஞ்ச பாடு இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்னும் அதனுடைய தாக்கங்கள், இன்னும் அதனுடைய சுணக்கங்கள், இன்னும் அதனுடைய தடைகள் இருந்து கொண்டுதான் இருக்குது. அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் கவனமாக கும்பராசி நேயர்கள். ஆனால் 30/3/2025க்கு மேல் கும்பராசிக்கு ஒரு ராஜ சக்கரவர்த்தி யோகம். கும்பராசிக்கு ராஜ சக்கரவர்த்தி யோகம். ராஜ யோகத்தை கொடுப்பது, பரிபாலனத்தை கொடுப்பது, பொருளாதாரத்தை கொடுப்பது, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பது, திருமணத்தை வேகமாக நடத்தி கொடுப்பது. ஏன்னா குரு 9ஆம் பார்வையை பார்க்கிறார். குரு 9ஆம் பார்வையை பார்க்கிறார். உங்க ராசிக்கு 2ல சனீஸ்வரர் போயிறார். அடுத்து மீனத்துக்கு ஜென்ம நட்சத்திரமா போயிறார். உங்களுக்கு பாதச்சனியா பகன்று கொள்றார். அப்ப பாதச்சனி பலனுள்ள சனி. குரு பலம் பார்க்கிறாரு. சாதாரணமா பார்க்கல, 9ஆம் பார்வையை பார்க்கிறாரு. அப்ப கும்பம் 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 கோடிட்டு கிடந்த கும்பம், கூடி கெடுத்த கும்பம் இப்போது குவிந்து கும்பிடக்கூடிய கும்பம். அரசியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, விஞ்ஞான ரீதியாகவும் சரி, ஆராய்ச்சி அறிவும் சரி, எல்லாமே உங்களை கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு கும்பராசி வருதுங்க. போதுமா? எவ்வளவுக்கு கீழே நம்ம சொன்னமோ கும்பராசிக்கு 5/5/2025 மனசுல வச்சுக்கோங்க. ஐயா எப்போதுமே அந்த ஒரு கேண்டல் உள்ள தேதி தான் சொல்லுவேன். 8/8/2018, 8/8/2025, 6/6/2025, 10/6/2025 அப்படின்னு இருக்கும். நான் 10ஆம் தேதி சொல்ல மாட்டேன், 6/6/2025. இப்ப சனி குரு பயிற்சி 11/5, அதுக்காக 11/5 சொல்ல முடியுமா? உங்களுக்கு நேயர்களுக்கு ஒரு ஞாபகத்துக்கு இல்லையா? 5/5/2025.
இதை விட என்ன சிறப்பு? அரசியல், தார், கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஏஜென்ட் சம்பந்தப்பட்ட தொழில், கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில், பொறியியல் சம்பந்தப்பட்ட தொழில், லேபர் சம்பந்தப்பட்ட தொழில், அட்வொகேட் வழக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்களும் உங்களுக்கு தான். வழக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்களும் உங்களுக்கு தான். அதே மாதிரி புரோகிதம் சம்பந்தப்பட்ட தொழில், ஏன்னா கலசம், கோபுர கலசம், பாப விமோசனம், கோபுர கலசம், கோடி புண்ணியம், ரைட்டுங்களா? அப்போ கலசம் சம்பந்தப்பட்டது, அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், பூரட்டாதி, சதயம். பாருங்க, அவிட்டம், சதயம், பூரட்டாதி எல்லாம் பெரிய வாழ், பெரிய பெரிய நட்சத்திரங்கள், அதெல்லாம் பெரிய பெரிய நட்சத்திரங்கள். அப்படிலாம் இருக்கும் பொழுது கும்பராசிக்கு அப்பா கொடுத்து வச்ச ஐயா, இப்பவாவது எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லிட்டீங்களே, இப்ப இந்த தை மாசத்துலாவது எங்களுக்கு ஒரு நல்ல பளிச்சுன்னு சொல்லிட்டீங்களேன்னு சொல்லி சொல்லக்கூடிய என் கண்மணியாக திகழ்ந்த நேயர்களுக்கு கண்டிப்பாக மீண்டும் பாதம் பணிகின்றேன். கும்பராசி மகத்தான ராசியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. பாதச்சனி ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு மட்டும் போயிட்டு வாங்க. கும்பராசிக்காரவங்க திருக்கொள்ளிக்காடு மட்டும் போயிட்டு வாங்க. ஏன்னா பாதச்சனிக்கு திருக்கொள்ளிக்காடு தான் முக்கியம். அந்த பாதச்சனிக்கு திருக்கொள்ளிக்காடு மட்டும் போயிட்டு வாங்க. பக்கத்துல உள்ள சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க. சனீஸ்வரனுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய விநாயகர் பெருமான், ஆஞ்சநேயர், கால பைரவர், வாராகி அம்மன், வராகர், வராகிமூர்த்தி, இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கும்பராசி அரசியல்ல புகுந்து விளையாடுங்க, கவலையே படாதுங்க. சித்திரை மாசம், சித்திரையில பிறக்குறீங்க, சித்திரை மாசம் பிறக்குறீங்க, சிம்ம லக்கணம் கும்பராசி, அடிச்சு கொளுத்துங்க. அட கும்ப லக்கணம் சிம்ம ராசி அடித்து கொளுத்துங்க. எது வேணாலும் சரி சாதிக்கக்கூடிய ராசி. பெயரும் புகழும் பேரும் புகழும் இனிமேல் எதிர்காலமும் நல் உலகம் உங்களை பாராட்டக்கூடிய ராசி கும்பராசி.